ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம படையாண்ட மாவீரா படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது கௌதமன். இந்த படத்தில் கௌதமன், சமுத்திரகனி, பூஜிதா, இளவரசு, பாகுபலி பிரபாகர், சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன், மன்சூர் அலிகான், ரெடின் கிங்ஸ்லி, மதுசூதன் ராவ், தலைவாசல் விஜய், சாய் தீனான்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் sep 19 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். இது ஒரு உண்மையான சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்த கதைன்னே சொல்லலாம். டாக்டர் ராம்தாஸ் அவர்களுடைய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்த ஒருத்தர் தான் காடு வெட்டி குரு. இவரோட வாழ்க்கை கதையை தான் இந்த திரைப்படமா எடுத்திருக்காங்க. இவரோட ஆரம்ப கட்டத்துல டிஎம்கே கட்சியில தான் சேர்ந்திருந்தாரு. ஆனா ஒரு சில காரணத்தினால பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்ந்து அதுல ஒரு முக்கியமான பிரமுகராகவும் இருந்தவர். இந்த படத்தோட கதை அரியலூர் மாவட்டத்துல நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அந்த ஊர்ல ஒரு பிரபலமான கார்ப்பரேட் கம்பெனி ஒரு தொழிற்சாலையை அமைக்கணும்னு முடிவு பண்ணுது. இதை அமைக்கிறதுக்காக இந்த கார்ப்பரேட்காரங்க அந்த ஊர்ல இருக்கிற மக்களோட இடத்த அபகரிக்கிறாங்க. இதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக போராடுறாரு இந்த காடு வெட்டி குரு. இவர் எப்படி மக்களுக்கு ஹெல்ப் பண்றாருன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. காடு வெட்டி குருவா நடிச்சிருக்காரு கௌதமன். இவரோட ஆக்டிங் ரொம்ப எமோஷ்னலா இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் மக்களுக்காக கவர்மெண்ட் எதிர்த்து நிக்கிறதும், இன்னொரு பக்கம் தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுன்னு ஒரு சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. காடுவெட்டி குரு அவர்கள் வன்னியர் சங்கத்துல சேர்ந்து அதோட தலைவராகவும் சில வருஷம் இருந்தாரு. அதனால இந்த படத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பத்தி அதிகமாவே சொல்லியிருக்காங்க. யாரா இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதான்ற விஷயத்த இந்த படத்துல ரொம்பவே அழகா கொண்டு வந்திருக்காங்க. ஹீரோயினா பூஜிதா நடிச்சிருக்காங்க. இவங்க ஒரு சில சீன்ஸ்க்கு வந்தாலும் ஒரு நேச்சுரலான பெர்ஃபார்மன்ஸை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. கௌதமனோட அப்பாவா சமுத்திரகனியும் அம்மாவா சரண்யா பொன்வண்ணனும் நடிச்சிருக்காங்க. கௌதமனோட குரூப் ஒரு அங்கமா இருக்காங்க மன்சூர் அலிகானும் ரெடின் கிங்ஸ்லியும். மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு அருமையா நடிச்சிருக்காங்க. கோபி ஜெகதீஸ்வரனோட சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பிரைட்டாகவும் ஷார்ப்பாகவும் இந்த படத்துக்கு இருந்தது. கவிஞர் வைரமுத்து வரிகளில் ஜிவி பிரகாஷோட மியூசிக்ல வர எல்லா சாங்ஸுக்கும் இந்த கதைக்கு அழகாவே பொருந்தி இருந்ததுன்னு தான் சொல்லணும். சாம் சிஎஸோட பிஜிஎம் இந்த படத்துல வர இன்டென்ஸான சீன்ஸை ஒரு படி மேலே எடுத்துட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். ஸோ மறக்காம இந்த படத்தை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மிஸ் பண்ணாம தேட்டரில் போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.